முக்கியமான வார்த்தைகள்ல நம்ம அடிக்கடி அடிக்கடி நம்ம பயன்படுத்த போற வார்த்தைகள். எஸ், நான் இதுக்கு இங்கிலீஷ்ல அப்படியே சொல்ல முடியுமா குயிக்கா?
I.
நாம்.
We.
We.
நீ.
You.
You.
பாத்துங்க. நீங்கள்.
You.
So இது ரெண்டுமே யூ தான் இருக்குது. நான் பாத்துங்க, ரெண்டு இருக்கு.
He.
அவன் ஹி, அவள்.
He.
She.
He. She.
அது.
It. It.
It.
Morning, sir.
They.
They.
Good morning, good morning Vijay ma'am. இதுதான் நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட். நான், நாம், நீ, நீங்கள், அவன், அவள், அது, அவர்கள்.
Good morning, sir.
இதுல நீயும் நீங்களும், இதுல நீங்கிறதும் நீங்களும் ஒண்ணா இருக்குது. அதை நீங்க பார்க்கணும். இங்கிலீஷை பொறுத்தவரை ஒண்ணுதான், தமிழ்ல ரெண்டு வார்த்தைகள். இது மாதிரி நிறைய வேர்ட்ஸ் பார்க்க போறோம் நெக்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்ல. முக்கியம் பார்த்துங்க, நீனாலும் யூ தான், நீங்கள்னாலும் யூ தான். தமிழ்ல பெரிய வித்தியாசம் இருக்குது. ஒண்ணு வந்து ஒருமை பன்மை, இன்னொன்னு வந்து மரியாதை கொடுக்கறது மரியாதை கொடுக்காது. ஸோ ரெண்டு வித்தியாசம் இருக்குது, பிக் டிஃபரன்ஸ் இருக்கு, பாத்துங்க. Will see that. All right. இந்த இடத்துல முக்கியமா ஒண்ணு கவனிக்கணும். அடுத்தது நான் பண்ண போறது நோட்ஸ். நோட்ஸ் எடுத்துக்கலாம் நீங்க. என்னை.
Me.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
Me.
Me. எங்களை.
Us.
Us. நல்லா பாத்துக்கணும். இதெல்லாம் ரெகுலரா நீங்க யூஸ் பண்ண போறது, கட்டாயமா தெரிஞ்சுக்கிட்டே வேண்டியது. உன்னை.
You.
பாத்தீங்களா? நீக்கும் யூ தான், நீங்களுக்கும் யூ தான், உன்னைக்கும் யூ தான். நல்லா பாருங்க, உன்னைங்கிறதுக்கும் யூ தான். சோ அங்கதான் தமிழ்ல இருந்து உங்களை.
You. You.
அதுவும் யூ தான். நாலு வார்த்தை இருக்குது இங்க.
You.
தமிழ்ல வந்து நாலு வார்த்தையா இருக்கு. நீ, நீங்கள், உன்னை, உங்களையா இருக்குது. ரைட். சோ அப்புறம் பாருங்க, அவனை.
He.
He.
அவளை.
Him.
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 S. அவளை.
Him.
His.
அவளை.
Her.
Her. Her.
Her.
Okay.
Her.
அதனை.
That.
It. Okay, it. இப்ப பாருங்க, அதுனாலும் இட் தான், அதனைனாலும் இட் தான். ஒரே நிமிஷம். யாரோட டிவைஸ்ல இருந்து சத்தம் வருதோ அவங்க மியூட் பண்ணிக்கணும். அவர்களை.
Their.
நல்லா சொல்லுங்க. அவர்களை சத்தம் இதாகுது.
Their, their, their.
தேர் வந்து வேற இல்ல.
Their, their.
இல்ல, அப்படி வேற, அவர்களை வராது.
Them, them, them.
Them போட்டுங்க. நல்லா அது நல்லா கொண்டு வந்துங்க. எங்களை, எங்களை, உன்னை, உங்களை, அவனை, அவளை, அதை முக்கியம். அடுத்தது வரப்போறது இன்னும் முக்கியம். என்னிடம். நல்லா பாருங்க, என்னிடம்.
With me.
இல்ல, அது என்னுடன். அது ரெண்டு வார்த்தை ஒரே வார்த்தையில வரும். என்னிடம், என்னுடன்னா வேற மீனிங். என்னிடம், என்னிடம் சொல்லு, என்னிடம் சொல்லு. என்னிடம் சொல்லு, என்னை சொல்லு இல்ல, என்னிடம் சொல்லு. இப்ப பாருங்க உஜனி மேம், என்னிடம் சொல்லு இங்கிலீஷ்ல சொல்லுங்க. ஏன் கஷ்டப்படுறோம், ஏன் கஷ்டப்படுறோம் பாத்தீங்களா?
Tell
ரொம்ப அடிப்படையான வார்த்தை ஆங்கிலத்துல குழப்புறாங்க.
my.
சொல்லுங்க.
என்னிடம் my.
என்னிடம், என்னிடம் சொல்லுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க? என்கிட்ட சொல்லு.
Mine, mine.
Mine.
இல்ல, என்னிட்ட சொல்லு.
He told me.
இல்லையே, எங்க வரமாட்டேங்குதே, எங்க அடிப்படையிலே தடங்குதே.
Me தான் சார்.
வா, எக்ஸலண்ட். என்னிடம் சொல்லு. என்னைனாலும் மீதான், என்னிடம்னாலும் மீதான். அதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். பாருங்க, இங்க இங்கிலீஷ்ல எல்லா வார்த்தையும் போட்டு அப்படியே போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம எங்க கஷ்டப்படுறோம்னு புரியுதுங்களா? எங்களிடம், எங்களிடம் சொல்லு, எங்களிடம்.
Us.
அதான் செல்ல அவ்வளவுதான்.
Us, us,
Us.
அது இங்கிலீஷ் Us.
us, us.
உன்னிடம் You.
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 பாருங்க, உன்னைனாலும் யூ தான், உங்களைனாலும் யூ தான், நீனாலும் எல்லாமே யூ தாங்க.
You.
உங்களிடம் You.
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 அவனிடம்.
He.
அவனிடம் சொல்லு.
He.
நல்லா சொல்லுங்க. அவன்கிட்ட, அவனிடம் சொல்லுங்க. உஜ்ஜயினி மேம் சொல்லுங்கம்மா, அவனிடம் சொல்.
His. His.
எங்க ஈஸ்வரம்?
Him.
நீங்க அப்படியே இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
Him, him.
அவன்கிட்ட சொல்லுங்க, அவன்கிட்ட சொல்லுங்க.
Tell to him.
Him, tell him.
Him. Him.
Him to வராது, டூ வராது. Tell him, tell him.
Him.
Tell him.
Yeah, அவனிடம்.
Her.
Her.
Tell அதனிடம்.
It.
Its.
ஏ அப்பா, எங்க பார்த்தாலும் இட்டா வருது பாருங்க. அதுக்கும் இட்டா, அதனைக்கும் இட்டா, அதனிடமுக்கும் இட்டான். Very good. அவர்களிடம்.
They.
அவங்கள்ட்ட சொல்லு. டெல் அவங்கள்ட்ட சொல்லு.
Them.
They.
எப்படி வரும்?
Them, them.
அவர்கள் தான் தே வருது. அவர்களை தெம், அவர்களிடம் தெம்.
They.
மறக்காதீங்க. ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு தெரியலையே. அடுத்து பாத்துக்கலாமா? அடுத்தது ஆல்ரைட், இது எல்லாமே எழுதிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எழுதலைன்னா கட்டாயமா எழுதணும். என்னுடைய
Mine.
ஒரே வார்த்தையில சொல்லுங்க. இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
Mine.
Spelling என்ன?
MINE.
இல்லையே, வராதே வராதே. உஜ்ஜயினி மேம்.
Mine. MINE தாங்க சார்.
என்னுடைய, என்னுடைய
Mine.
சொல்லுங்க.
My, my.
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 எங்களுடைய.
Our.
Ours.
R.
அவர் அவர் சில சொல்லக்கூடாது, அதெல்லாம் வரும், பின்னாடி வரும் எல்லாத்துக்கும்.
Our.
அவர் உன்னுடைய,
Your.
Your.
உங்களுடைய,
Your.
அவனுடைய,
His.
His.
அவனுடைய,
His.
Her.
Her.
அதனுடைய,
Its.
It's, அவர்களுடைய.
Their.
Note பண்ணிக்கிங்க, நோட் பண்ணிக்க, டைம் கொடுக்கல, நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இது ரொம்ப சிம்பிளான வார்த்தை நினைப்பீங்க, தப்பா யோசிச்சு வச்சிருப்போம், தப்பா வச்சிருப்போம். ஈஸியா நினைக்க வேணாம். தப்பா திருப்பி திருப்பி தப்பா சொல்லுவோம். கரெக்டா உள்ள எடுத்துக்கலன்னா திருப்பி தப்பா சொல்லுவோம். எகைன் எல்லாம் ரிவைஸ் பண்ணணும். டைம் மட்டும் நல்லா பார்த்துக்கணும். பின்னாடி இது ஒவ்வொரு வார்த்தையும் பயன்படும். ஒவ்வொரு வார்த்தையும் ஸ்லிப் ஆக வாய்ப்பு இருக்குது. கரெக்டா போடணும்.
Okay, next. என்னுடையது.
Mine.
நம்முடையது.
Ours.
R.
அந்த எஸ் தான் போடணும். அப்பாஸ்ட்ரபி இல்ல, நார்மல் எஸ். அப்பாஸ்ட்ரபி எஸ் போட்டா வேற. உன்னுடையது.
Yours.
Yours.
உங்களுடையது.
Yours.
Yours.
ரெண்டுத்துக்கும் யுவர்ஸ் தான். அவனுடையது.
His.
His.
இங்க பாருங்க, அவனுடையனாலும் his தான், அவனுடையதுனாலும் his தான். ஆனா இங்க ஹெருக்கு வேற வரும். நல்லா பாருங்க, அவனுடையனாலும் his தான், அவனுடையதுனாலும் his தான். நல்லா பாத்துங்க, நல்ல வித்தியாசம் தெரியும் பாருங்க. அவனுடைய,
Hers.
இப்ப பாருங்க, HER S போடணும். இங்க பாருங்க, ஹர்ஸ் போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்க, his ஹிஸ்ஸாவே இருக்கும். அதனுடைய, அதனுடையது.
Its.
Its.
அதனுடையக்கு it's தான், அதனுடையதுக்கு இட்ஸ் தான். பாருங்க, இங்கிலீஷ் அவ்வளவுதான். அவ்வளவு இருக்கிறத வச்சு அவங்க ஓட்டிட்டு இருக்காங்க. பாருங்க, அவர்களுடையது.
Theirs.
Theirs.
Theirs. நல்லா பாருங்க, அவர்களுடைய தேர், தேர்ஸ். அருமை அருமை அருமை. எழுதிக்கிங்க, டைம் கொடுக்குறேன்.
என்னிடம். This is my pen. Okay. என்னுடைய pen is mine.
அடுத்தது. ஓகே, நானே.
சொல்லட்டுங்களா சார்?
சொல்லுங்க.
Myself.
My self. நாங்களே.
Ourself.
Ourselves.
இப்ப என்ன பண்ணணும்னா அவர் செல்ஃப்ஸ்னு ப்ளூரல் அடிச்சிடணும்.
Ourselves.
Yourself.
Your செல்ஃப்னு சிங்குலர்ல போடணும். நல்லா பாருங்க, your self. நீங்களே.
Yourself.
Yourselves.
அவனே.
Himself.
அவளே.
Herself.
Herself.
அதுவே.
Itself.
அவர்களே.
Their self. Their selves.
இல்ல, அப்படி themselves.
Themselves.
Note பண்ணிக்கிங்க. நோட் ஒண்ணு ரெண்டு தப்பா நீங்க யோசிச்சு வச்சிருக்கலாம், அதை பத்தி கவலை இல்லை. எழுதிக்கணும், அது ரொம்ப முக்கியம். எழுதிக்கணும்.